ஒரு பிரமாதமான அறிக்கை, ரொம்ப நல்ல அறிக்கை, பாராட்டக்கூடிய அறிக்கை. தனது நிலைப்பாடை தெளிவுபடுத்தி இருக்கிறார். ஆனா ஏன் அந்த அறிக்கை நேற்று விட்டாருன்றதுக்கு பல விளக்கங்கள் சொல்லப்பட்டது. ஏதோ பாஜக அவரை அழைத்தது போலவும் அதற்கு அவர் பதில் சொல்லியிருக்கிறார்ன்றது போலலாம் சில விளக்கங்கள் இருந்தது. அப்படி இல்லை. திருப்பூர்ல ரெண்டாயிரத்திற்கு மேற்பட்ட தன்னை அஜித் ரசிகர்கள் என்று அடையாளப்படுத்திக் கொண்ட இளைஞர்கள் வந்து சேர்ந்தாங்க. அவங்க அஜித் ரசிகர் மன்றத்தை சார்ந்தவர்கள் தான். அவர்கள் நாங்கள் பாஜகவில் இணைகிறோம் என்று இணைந்தார்கள். அதுதான் அந்த நிகழ்வே தவிர அஜித்துக்கும் அந்த நிகழ்ச்சிக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கான்னு எனக்கு தெரியல.
அம்மா, அண்ணா அண்ணா அண்ணா, பின்னாடி வேணா.
தனது நிலைப்பாடை தெளிவுபடுத்தி இருப்பது பாராட்டுக்குரியது. ஆனா தனது ரசிகர்கள் ஒரு இயக்கத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்பதுதான். அது அவர் எந்த அளவிற்கு கட்டுப்படுத்த முடியுமா முடியாதான்றது நான் அவரோட கருத்துக்கு விட்டு விடுகிறேன். ஆனா என்னை பொறுத்த மட்டில் படிக்கும் மாணவர்களை தவிர படித்த இளைஞர்கள் எல்லோரும் சமூக அக்கறையோடு அரசியலில் ஈடுபடுவது தவறல்ல. அப்படித்தான் அந்த இளைஞர்கள் எங்கள் இணை எங்கள் கட்சியோடு இணைந்தார்கள். வந்து இணைவதற்கு ஏற்பாடு செய்ததும் அந்த ரசிகர் மன்றத்தில் ஒரு நிர்வாகியாக இருக்கிற தம்பி தான்.
அவர் வந்து அதான் நீங்க சொன்ன மாதிரி பாஜகவில் அந்த ரெண்டாயிரம் பேர் சேர்ந்ததுனாலதான் இந்த அறிக்கை விட்டுருக்காரு. பாஜகவுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பதிலடி.
அதாவது பாஜக எது செய்தாலும் விமர்சனம் தான். இது நான் பதில் தான் நினைக்கிறேன், பதில் அடி அப்படின்லாம் நினைக்கல. அதே மாதிரி பதில் அடி கொடுக்கறவங்களுக்கு நாங்களும் ஒன்றும் தப்பு செய்யல. அவர் அவர் கருத்தை சொல்லியிருக்கிறார். நான் இன்னைக்கு கூட அந்த அறிக்கையை பிரமாதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்ற அறிக்கை வரவேற்கிற, தனது நிலைப்பாட்டை மற்ற நடிகர்கள் மாதிரி இல்லாம அப்படியா இப்படியா வருவேனா வரமாட்டேனான்லாம் தெளிவுபடுத்தி இருக்கிறார். அதுல ஒரு சந்தேகமும் இல்லை. அப்படிலாம் இல்லை. உடனே நீங்க உடனே உள்ள போறாதீங்க. பல பேர் அதுல சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அவரவர்களுக்கு இந்த ஒரு தெளிவு. ரஜினி தான் சொல்லிட்டாரே தானே அரசியலுக்கு வரப்போறேன், அப்புறம் ஏன் அதுல என்ன ரஜினியை பத்தி கேள்வி இருக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. தெளிவுபடுத்தி இருக்கிறார். மகிழ்ச்சி, அவ்வளவுதான். இதுல எதுக்கும் தமிழிசைக்கு பதிலடிலாம் இல்ல. தமிழிசை பல கருத்துக்களை சொல்வேன், கருத்துக்கள் சொல்லலாம். அஜித்தை வந்து நான் இன்னைக்கு கூட மதிக்கிறேன். ஏனென்றால் நான் அங்க நேற்று ஒரு சம்பவத்தை சொன்னேன். நான் குழந்தைகள் நல மருத்துவமனையில் பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது ஒரு குழந்தைக்கு அறுவை சிகிச்சைக்கு அவர் உதவி செய்தார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளம் கொண்ட நடிகரின் ரசிகர்கள் நீங்கள் தான் நான் சொன்னேனே தவிர, இன்னொன்னு இன்னொரு தொலைக்காட்சியில அஜித்தை அழைத்தார்கள், அதற்கு அழைக்கலாம் இல்லை.
பிரசால்ண்ணா.
எனது நிலையில நான் தெளிவா இருக்கிறேன். அவங்க நடித்துக் கொண்டிருந்தால் நடித்துக் கொண்டிருக்கிறேன். அதுதான் எனது கருத்து.
ஹாய், மறக்காம நம்ம Nonstop News Tamil YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.